வணக்கம் நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் அக்டோபர் 2024 மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சில மாற்றங்களை, சவால்களை மற்றும் முன்னேற்றங்களை கொண்டு வரும். இந்த மாதத்தில் கிரக நிலைகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் தொழில், நிதி, ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் என்னென்ன பலன்கள் வரும் என்பதை விரிவாக பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தின் ஆரம்பத்தில் சூரியன் உங்கள் ஒன்றாம் வீட்டில் இருக்கும். இது உங்களுக்கு சந்தோஷத்தையும், சக்தியை மற்றும் உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் காணலாம். சரியான செயல் திட்டங்களை உருவாக்கி முன்னேற்றத்தை அடையலாம். மாதத்தின் இறுதியில் சூரியன் இரண்டாம் வீட்டிற்கு செல்லும்போது நிதி நிலைமை சீராக மாறும். ஆரம்பத்தில் சனி பகவான் இழப்புகள் அல்லது சிக்கல்களை ஏற்படுத்தினாலும் சில நாட்களுக்கு பிறகு நன்மையைப் பெறுவீர்கள். அக்டோபர் 2024 மாதம் தொழில் செய்வோர் பல முன்னேற்றங்களை கண்டறிவீர்கள். முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்துவதற்கான நேரம் அமையும். உயரதிகாரிகள் மற்றும் சக தொழிலாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகளின் மூலமாக அதிக வெற்றி காண்பீர்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் சிறந்த வாய்ப்புகள் வரும். செவ்வாய் பகவான் உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். துணிச்சலாக செயல்பட வேண்டும். ஆனால் ஆத்திரம் மற்றும் ஆவலை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். புதிதாக வேலை தேடுவோருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம் காண நினைப்போர் புது இடங்களில் சேர வாய்ப்புகள் அதிகம். குரு பகவான் உங்கள் தொழிலின் வளர்ச்சிக்கு உகந்த கிரக நிலையைக் கொண்டுள்ளது. உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் முயற்சிகளால் தொழில் முன்னேற்றம் பெறுவீர்கள். உங்கள் திட்டங்கள் வெற்றியாகும். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அக்டோபர் மாதம் உங்கள் நிதி நிலைமை மிதமாக இருக்கும். வருமானம் சீராக இருக்கும். ஆனால் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் உங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம். இதனால் கவனமாக செயல்பட வேண்டும். எதிர்பாராத செலவுகளை தவிர்க்கவும். நீங்கள் சிறப்பான பணத்திட்டங்களை உருவாக்கி அதை சிக்கனமாக சமாளிக்க வேண்டும். ஆனாலும் தெய்வ அனுக்கிரகம் பெற நீங்கள் தீவிரமான வழிபாடுகளில் ஈடுபடுவது நன்மை தரும். கலை மற்றும் பொது முயற்சிகளில் ஈடுபடுபவர்கள் சிறந்த பலன்களை பெறுவார்கள். புதிய முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். பெரிய அளவிலான முதலீடுகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நீண்டகால முதலீடுகள் சாதகமான பலன் தரும். குரு பகவான் உங்கள் ஏழாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகளில் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் சில சிக்கல்களை உருவாக்கலாம். இதனால் குடும்பத்தில் அமைதியாக மற்றும் பொறுமையாக செயல்பட வேண்டும். உறவினர்களின் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள்.
திருமண வாழ்க்கையில் சீரான அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள், துணைவர் மற்றும் தொழிலில் நல்ல நன்மைகள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். நீங்கள் சமூகத்தில் செல்வாக்கானவராக மாறுவீர்கள். காதல் வாழ்க்கையில் சனி பகவான் சவால்களை உருவாக்கினாலும் பொறுமையாக செயல்படினால் நன்மை கிடைக்கும். காதலர்களிடையே சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம், ஆனால் அதை சமாளிக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் காதல் மற்றும் குழந்தைகளின் நலனில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். குழந்தைகளின் நலனில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டும். கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் உருவாகலாம். அதற்காக அவர்களை சரியான வழியில் சீர்படுத்துவது முக்கியம். உடல் நலம் மிதமாக இருக்கும். சில நேரங்களில் சனி பகவானின் தாக்கம் காரணமாக உடல் சோர்வு, மூட்டு வலி போன்றவை ஏற்படலாம். இதற்காக யோகா மற்றும் உடற்பயிற்சிகள் செய்வது நல்லது. சனி மற்றும் புதன் உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். மன அழுத்தம், குழப்பம் போன்றவை ஏற்படலாம். இதற்காக தியானம் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளை செய்யும் போது மனநிலையில் சீராக இருக்கும். அக்டோபர் மாதத்தில் சனியை வழிபடுவது மிக முக்கியம். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவளிப்பது அல்லது பஞ்சக்னி வழிபாடு செய்வது நல்ல பலன் தரும். தினமும் சூரியனை வழிபடுவது நன்மை தரும். சனியை வணங்கி எளிய வழிபாடுகளை செய்வது சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள உதவும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2024 மாதம் சில சவால்கள் நல்ல பலன்களுடன் கூடியது. கிரக நிலைகளின் தாக்கத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும் மாதமாக அமையும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் செப்டம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.